எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தலைப்பு அப்பா மகனுக்கு எழுதிய கடிதம். வாங்க வாசிக்க ஆரம்பிக்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் வாசிங்க. அன்பு மகனுக்கு அப்பா எழுதுவது. வசதியாகத்தான் இருக்கிறது மகனே, நீ கொண்டு வந்து சேர்த்த முதியோர் இல்லம். பொறுப்பாய் என்னை ஒப்படைத்துவிட்டு வெளியேறிய போது முன்பு நானும் இதுபோல் உன்னை வகுப்பறையில் விட்டுவிட்டு என் நாள் நீ கதற கச்சல் கண்ணீரை மறைத்தபடி புறப்பட்ட காட்சி ஞாபகத்தில் எழுகிறது. முதல் தரமிக்க இந்த இல்லத்தை தேடி திரிந்து நீ தேர்ந்தெடுத்த அறிக்கையில் அன்று உனக்காக நானும் பொருத்தமான பள்ளி எதுவென்றோ ஓடி அலைந்ததை ஒப்பீடு செய்கிறேன். இதுவரையில் ஒரு முறையேனும் என் முகம் பார்க்க நீ வராமல் போனாலும் என் பராமரிப்பிற்கான மறக்காமல் அனுப்பி வைப்பதற்கு மனம் மகிழ்ச்சி அடைகிறது. நீ விடுதியில் தங்கி படித்த காலத்தில் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் படிப்பை நினைத்து உன்னை சந்திக்க மறுத்தேன். எதிர்வினையை இது இப்போது அறிகிறேன். இளம் வயதினிலே நீ சிறுக சிறுக சேமித்த அனுபவத்தை என் முதுமை பருவத்தில் மொத்தமாக எனக்கே செலவு செய்கிறாய். ஆயினும் எனக்கும் ஒரு சிறு வேறுபாடுதான். நான் கற்றுக் கொடுத்தேன் உனக்கு. வாழ்க்கை இதுதான் என நீ கற்றுக் கொடுக்கிறாய். நீ எனக்கு உறவுகள். இந்த கவிதையை படித்ததும் கண்கள் குளமாகின்றது. தாய் தந்தை மீது பாசம் உள்ள ஒவ்வொருவரும் பகிர வேண்டிய பதிவு இது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் போகலாம். Thank you.